வணக்கம். பூக்கள்னாலே அழகுதாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போற பூ எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலானது தான். அவ்வளோ அழகான பூ இது. பேரு ஹவாயன் சன்செட் வைன். பேர்ல ஹவாயன் இருந்தா கூட இது ஹவாய் தேசத்து பூ இல்ல, ஆப்பிரிக்காவோட பூ. ஆனா இப்ப உலகத்துல நிறைய நாடுகள்ல இது வளர்க்கப்படுகிறது. போன வருஷம் எனக்கு 2 செடி கிடைச்சிச்சு. ஒண்ணு தான் நல்லா வளர்ந்துட்டு இருக்குது. ரொம்ப வேகமா வளரக்கூடிய செடி இது. இது மார்னிங் க்ளோரி குடும்பத்தைச் சேர்ந்தது. அதனாலேயே இதுக்கு கிங் இப்போமியா அப்படின்ட்டு ஒரு பேரு இருக்குது. இதன் இலைகளை பார்த்தீங்கன்னா நல்லா ஹார்ட் ஷேப்ல இருக்குது. வெல்வெட் டெக்ஸ்டர்லயும் இருக்கும் தொட்டு பார்க்கும்போது. நல்ல இடவசதி இருந்துச்சுன்னா 20 அடி கூட உயரமா வளரக்கூடிய செடி இது. தண்ணி நல்லா வேணும் இதுக்கு. வெயிலும் அதே மாதிரி நல்லா வேணும். நிழல்ல வராதா அப்படின்னு கேட்டா வரும். நல்லாவே செடி படர்ந்து போகும் எல்லாம். ஆனா பூக்கள் இந்த அளவுக்கு வராது. பூக்கள் நல்லா வேணும்னா வெயில்ல தான் வைக்கணும். ஸோ இது எல்லா பூச்செடிங்களுக்கும் அப்ளிகபிள் இல்லையா? ஸோ இது ஒரு அழகு செடி தான். இதுல எந்த மருத்துவ பயனும் இருக்கிறதா எனக்கு தெரியல. இதை எங்கெங்க வளர்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, வேலியோரத்துல, காம்பவுண்ட்ல, ஃபென்ஸ்ல அதுலலாம் ஏத்தி விடலாம். கசிபோ இருந்தா கசிபோல வளர்க்கலாம். அடுத்து பால்கனியில கூட வளர்க்கலாம். ஸோ இது தொட்டியில கூட வளர்க்கலாம். ஸோ இங்கே தான் வளர்க்கலாம், அங்கே தான் வளர்க்கலாம், அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. தொட்டியில வளர்ச்சா கூட நல்லாவே பூக்கும். நம்ம அதுக்கு ஏத்தி விடுறதுக்கு மட்டும் கொடி வசதி செஞ்சு கொடுக்கணும். இதுக்கு நல்லா தண்ணி வேணும். பூத்து முடிச்ச பிறகு நல்லா கவாத்து பண்ணி விடணும். நல்ல உரம் கொடுக்கணும். 15 நாளைக்கு ஒரு தடவை ஏதாவது லேசா ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசரோ ஏதோ ஒண்ணு கொடுத்தா போதும். ரொம்ப டிமாண்டிங் பிளான்ட் இல்லை இது. கொடுக்கலன்னா கூட பரவாயில்ல, தண்ணி கொடுத்தா மட்டும் போதும், அது வாட்டு வந்துகிட்டே இருக்கும். இதோட பூக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பூ ஒரு நாள் 2 நாள் அப்படிதான் அதோட ஆயுட்காலம். ஆனா தொடர்ந்து பூத்துக்கிட்டே இருக்கும். ஜூன் ஜூலைல பூக்க ஆரம்பிக்கிறது, நவம்பர் டிசம்பர் வரைக்கும் பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். இப்ப என் கொடியில பாத்தீங்கன்னா கூட வெவ்வேறு நிலையில பூக்கள் இருக்குது. மொட்டுக்கள் இருக்குது, பூக்கள் இருக்கு, விதைகளும் இருக்கு. பொதுவா விதைகள் வந்துருச்சுன்னா பூக்கள் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இது அப்படி இல்லை. எல்லா ஸ்டேஜ்லயும் இதுல இருந்துகிட்டே இருக்கு. இன்னும் விதைகள் காய ஆரம்பிக்கல. ஒவ்வொரு பூவை எடுத்துக்கிட்டோம்னா 5 சென்டிமீட்டர் அளவு இருக்கும். பெல் ஷேப்ல இருக்கும். அதனாலே அதுக்கு இன்னொரு பேரு ஹவாயன் சன்செட் பெல் வைனுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் ஃபனல் ஷேப்ல இருக்கு அப்படின்னும் சொல்லலாம். ஸோ இது கலர் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா பிரைட் crimson redல ஆரஞ்சு அண்ட் எல்லோ ஸ்ட்ரைப்ஸ்ல இருக்கும். கலர் தான் இதுல அவ்வளோ அருமையா இருக்கும். அதுவும் வெயில்ல இந்த மதியானம் ஒரு 12 1 மணிக்கு இந்த பூவை பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்கும். போட்டோ எடுக்கிற நல்லா தெரிஞ்சவங்கன்னா அவ்வளோ அருமையா ரசிச்சு எடுக்கலாம். அவ்வளோ அழகான பூ இது. இது எப்படி வளர்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கட்டிங் மூலமாகவும் சீடு மூலமாகவும் ப்ரொபகேட் பண்ணலாம். பதியம் கூட போட்டால் நல்லாவே வரும். ஸோ இதன் விதைகள் மார்னிங் க்ளோரி இது போல நல்ல ஒரு ரவுண்டு பால் ஷேப்ல வரும். அது உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு 10 விதைகளாவது இருக்கும் ஒவ்வொரு சீட் பாட்லையும்.
ஸோ ஈஸியாகவே வளர்க்கக்கூடிய ஒரு செடி தான் இது. இதுக்கு பூச்சி தாக்குதலோ இல்லை நோய் தாக்குதலோ அந்த மாதிரின்ட்டு பார்த்தோம்னா இதில் மாவு பூச்சி தாக்குதல், அடுத்து ஸ்பைடர் மைட், அப்புறம் பவுட்ரி மைல்டியூ, லீஃப் ஸ்பாட் அந்த மாதிரி சில பிரச்சனைகள் வரும். ஆனால் நல்ல காத்தோட்டமான வெயிலான இடத்துல வச்சுட்டோம்னா இதில் லீஃப் ஸ்பாட், பவுட்ரி மைல்டியூலாம் நம்ம ஈஸியாக தவிர்த்திடலாம். தண்ணி இலை மேலே உட்காந்தாதான் நிறைய பிரச்சனை வரும். நல்ல வெயிலான இடத்துல வச்சுட்டோம்னா அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ இது தொட்டிலையும் வளர்க்க முடியும் ஈஸியாகவே. அதனால வாய்ப்பு கிடைக்கிறவங்க வீட்டு தோட்டமாக இருக்கட்டும், மாடி தோட்டமாக இருக்கட்டும், எங்கனாலும் கண்டிப்பாக இந்த செடியை வளர்த்து ரசிச்சு பாருங்க. நன்றி.